السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان الحميد: بسم الله الرحمن الرحيم. ويصنع الفلك وكلما مر عليه ملأ من قومه سخروا منه قال إن تسخروا منا فإنا نسخر منكم كما تسخرون. அளவற்ற அருளாளன், நிகரில்லா அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, உயிரிலும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் உயர்வான உம்மத்துக்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் வந்து சேரட்டுமாக. இன்றைய தினம் நாம் ஓதிய கேட்ட அனைத்து இறைவசனங்களுக்கும் நிறைவான நல்ல கூலி அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. நம்முடைய தொழுகைகளை அல்லாஹ் கபூல் செய்வானாக. நம்முடைய இஹ்லாஸை அல்லாஹ் கபூல் செய்வானாக. ஃபர்லான வாஜிபான சுன்னத்தான நம்முடைய வணக்கங்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. நம்முடைய நோன்பை, துஆக்களை, ஜிக்ருகளை, இஸ்திக்ஃபார், ஸலவாத்து, திலாவத்துகள் போன்ற அனைத்து இபாதத்துகளையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. பாவத்தை விட்டும் பாவத்தின் தொடர்பை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. மக்ஃபிரத்தையும் ரஹ்மத்தையும் அல்லாஹ் புனிதமிக்க இந்த ரமலான் மாதத்தில் நமக்கும் நம் குடும்பத்திற்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. வாழும் காலமெல்லாம் நோய் நொடிகள் இல்லாமல் ஆரோக்கியமான ஆஃபியத்தான முழுமையான ஷிஃபாவை பெற்ற வாழ்வை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நம் குடும்பத்தார்களுக்கும் தந்தருள்வானாக. கண்ணியமிக்க முஃமினீன்களே, இன்று ஓதப்பட்ட சூறாக்களில் சூரா யூனுஸ் என்ற சூரா, அதை அடுத்து சூரா ஹூத் என்ற சூரா, இரண்டு சூறாக்கள் ஓதப்பட்டிருக்கிறது. இரண்டு நபிமார்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் இந்த சூறாக்களில் குறிப்பிடுகிறான். முதலாவது நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாறு, மற்றொன்று நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாறு. இரண்டு வரலாறுகளை நாம் படிப்பதை விட வரலாறுகளில் முக்கியமான ஒரு இடத்தை நான் இங்கே கோடிட்டு காட்ட விரும்புகிறேன்.
யூனுஸ் நபியினுடைய வரலாற்றை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வித்தியாசமானது. நபிமார்களுடைய வரலாறுகளிலேயே ரொம்ப விசித்திரமான வரலாறு. ஏன்னா பொதுவாக சமுதாயம் பாவம் செய்கிற பொழுது அந்த சமுதாயத்தை அல்லாஹ் பிடிப்பான். ஆனால் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாறு அல்லாஹ் சமுதாயத்தை காப்பாற்றிட்டு அந்த நபியை அல்லாஹ் பிடிச்சிட்டான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாறு நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமா இருக்கும். மீன் வயிற்றில் யூனுஸ் நபி அல்லாஹ் சிறை வைப்பான். ஆனால் உண்மையில் பாதிக்கப்பட வேண்டியது, தண்டிக்கப்பட வேண்டியது அவங்களுடைய சமுதாயம் தான். அத்தனை ஆண்டு காலமாக அந்த சமுதாயத்திற்கு தௌஹீதை எடுத்து சொல்றாங்க, அல்லாஹ்வை எடுத்து சொல்றாங்க, கலிமாவுக்காக போராடுறாங்க, அந்த மக்களுடைய ஈமானுக்காக போராடுறாங்க. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தாவாவுடைய பணி இருக்கிற மகத்தான பணி. அந்த மக்கள்கிட்ட பெரிய புரட்சிகரமான தாவா பணி செய்யறாங்க. ஆனா ஒரு கட்டத்துல பொதுவாக எல்லா நபிமார்களுடைய வாழ்க்கையில நடக்கிறது யூனுஸ் நபியினுடைய வாழ்க்கையிலே நடந்துச்சு. என்னன்னா அந்த மக்கள் ஈமான் கொள்ள மாட்டேன் ஒரே அடியா மறுத்துட்டாங்க. ஒரு உச்ச கட்டமாக நபிமார்கள் நீண்ட காலத்திற்கு பின்னால நிராசை அடைஞ்சிருவாங்க. இனிமேல் இந்த மக்கள் ஈமான் கொள்ள மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நிலைக்கு அந்த நபிமார்கள் வருவாங்க. அப்படித்தான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமும் வந்தார்கள். இனி இந்த மக்கள் ஈமான் கொள்ள மாட்டாங்கிற ஒரு கட்டத்துல அல்லாஹ்ட்ட அந்த மக்களுக்கு எதிராக துஆ செய்தார்கள். எல்லா நபிமார்களும் துஆ செய்தது போலவே யூனுஸ் நபியும் துஆ செஞ்சாங்க. அல்லாஹும் அந்த துஆவை கபூல் செய்ததாக சொல்லிட்டான். அதாவது இறங்கும் சொல்லிட்டான் அல்லாஹ். ஆனால் என்ன ஒரு வித்தியாசம்னா, அல்லாஹ்வுடைய உத்தரவு வருவதற்கு முன்னால் அந்த மக்களை விட்டும் வெறுத்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அந்த ஊரை விட்டு வெளியே போயிட்டாங்க. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் செஞ்சது ஒரு சின்ன மிஸ்டேக், இது மட்டும்தான். அல்லாஹ்வினுடைய உத்தரவு வர்றதுக்கு முன்னால அந்த மக்கள் என்ன அதாபு எப்படி வேணாலும் வரும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அல்லாஹ் தஆலாவுடைய உத்தரவு வர்றதுக்கு முன்னால யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வெளியே போயிட்டாங்க. என்ன நடந்துச்சுன்னா, பொதுவாக அல்லாஹ்வுக்கு ஒரு நியதி இருக்குது, அல்லாஹ்வுடைய சுன்னத்து. நீங்க குர்ஆன்ல பார்க்கலாம் பல இடங்கள்ல, அதாப பார்க்கிற வரைக்கும் தான் அந்த மக்களுடைய தௌபாவை அல்லாஹ் ஏத்துக்கிடுவான், ஈமான ஏத்துக்கிடுவான். இது எல்லாத்துக்கும் உள்ளதுதான். குர்ஆன்லயே அல்லாஹ் தஆலா சொல்றான், இந்த உலகத்துல ஈமான் முடிக்கப்படுற ஒரு நாள் இருக்குது. அது எப்போ முடிக்கப்படும்னா, அதுக்கு பிறகு ஒருத்தர் கலிமா சொல்றேன்னா அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா அதை பத்தியான ஒரு வார்த்தையை சூரத்துல் அன்ஆம்ல அல்லாஹ் சொல்றான். யௌம லா யன்ஃபஉ நஃப்ஸன் ஈமானுஹா, ஒருவர் ஈமான் கொள்ற அந்த ஈமான் அவருக்கு பலன் அளிக்காத அந்த நாள் அப்படின்னு ஒரு நாளை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அது எந்த நாள்னா, சூரியன் கிழக்கிருந்து உதித்து கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் சூரியன் மேற்கிலிருந்து உதிக்க ஆரம்பிக்கும். அப்போ குர்ஆனும் ஹதீஸும் சொல்ற அந்த வார்த்தை, மேற்கு சூரியன் உதித்ததற்கு பின்னாலேயும் இந்த உலகம் சில நாட்கள் இருக்கும்.
அப்போ அந்த உதிக்கிறத பார்த்ததற்கு பின்னால ஒரு 3 மணி நேரம் அல்லது 4 மணி நேரம் சூரியன் மேற்குல இருந்து உதித்து அப்படி இருக்கும். அதுக்கு பின்னால மறைஞ்சிரும். அதுக்கு பின்னால உள்ள நாட்கள் எல்லாம் சூரியன் உதிக்கும், வளமை போல கிழக்குல இருந்து உதிக்கும். ஆனால் ஒரு நாள் மேற்கிலிருந்து உதிக்கிற இந்த காட்சியை பார்த்ததற்கு பின்னால ஒருத்தர் கலிமா சொல்றேன்னா அந்த கலிமாவை அல்லாஹ் ஏத்துக்க மாட்டான். அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை பார்த்ததற்கு பின்னால ஒருத்தர் நான் திருந்துறேன், கலிமா சொல்றேன், தௌபா செய்யறேன் என்று சொன்னால் அல்லாஹ் ஏத்துக்க மாட்டான். அதாபு வரும் என்று எச்சரிக்கப்படுகிற வரை அதாப பயந்து கலிமா சொன்னாரு, தௌபா செஞ்சாரு, அல்லாஹ் ஏத்துக்கிடுவான். இதே தான் தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையிலேயும் மலக்குல் மௌத்தை பார்க்கிற வரைக்கும் தான் நான் திருந்துறேன், தௌபா செய்யறேன், தொழுதுக்கிறேங்கிறதெல்லாம் மலக்குல் மௌத்தை பார்க்கிற வரைக்கும் தான், மலக்குமார்களை பார்க்கிற வரைக்கும் தான். நம்மளுடைய மௌத்தினுடைய நெருக்கத்துல மலக்குல் மௌத்திற்கு முன்னால நிறைய மலக்குமார்கள் வருவார்கள். ரிசுக்குடைய மலக்கு வருவார்கள், அஜலுடைய மலக்குகள் வருவார்கள். மலக்குமார்களுடைய பார்வை முதல்ல மௌத்துக்கு முன்னால கிடைக்கும். கிராமன் காத்திபி நம்மோடு இருக்கிறாங்க, நமக்கு தெரியல. நன்மை எழுதுறதுக்கு ஒரு மலக்கு, தீமை எழுதுற ஒரு மலக்கு அல்லாஹ் தாலா வச்சிருக்கிறான். நம்மளுடைய வலது தோல் புஜத்துல, இடது தோல் புஜத்துல அந்த மலக்கை கூட பார்க்க முடியும். இவர்கள் எல்லாம் காட்சிப்படுத்தப்படுவதற்கு முன்னால வரைக்கும் தான் நாம தௌபா செஞ்சுக்கிறது, திருந்திக்கிறது, சரி பண்ணிக்கிறது. இதெல்லாம் இவர்களை காட்சியா கொண்டு வந்து அல்லாஹ் நிறுத்திட்டான்னு வைங்க, அதை பார்த்ததற்கு பின்னால ஒருத்தருடைய கலிமாவோ தௌபாவோ அல்லாஹ் ஏத்துக்க மாட்டான். இது அல்லாஹ்வுடைய நியதி. நான் அல்லாஹ்வுடைய சுன்னத்தை சொல்றதுக்காக சொல்றேன். எனவே எத்தனையோ சமுதாயத்தை அல்லாஹ் அழிச்சிருக்கிறான். கல்மலையை வச்சு அல்லாஹ் அழிச்சிருக்கிறான், பூமியை சொருக வச்சு அல்லாஹ் அழிச்சிருக்கிறான், இப்படியெல்லாம் சமுதாயத்தை அழிச்சிருக்கிறான். அதாபுன் வருகிற வரைக்கும் தான். அதாப பார்த்ததற்கு பின்னால நான் திருந்துறேன்னு சொன்னா ஒரு சமுதாயத்தை அல்லாஹ் அந்த திருந்துதலை ஏத்துக்க மாட்டான், அந்த தௌபாவை அல்லாஹ் ஏத்துக்க மாட்டான், அந்த ஈமான அல்லாஹ் ஏத்துக்க மாட்டான். இந்த நியதியிலிருந்து விடுபட்டவர்கள் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சமுதாயம் மட்டும்தான். நான் அதனால தான் இதை சொல்றேன். அதாபு வானத்திலிருந்து இறங்கிடுச்சு, கிட்டத்தட்ட அவங்க மேல வரணும், எல்லாருமே பார்க்கிறாங்க அதாப. இதை பார்த்ததற்கு பின்னால டோட்டல் ஊரும் கலிமா சொல்லிடுச்சு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒரு நபியினுடைய சமுதாயம் 100% கலிமா சொன்னது யூனுஸ் நபியுடைய சமுதாயம் மட்டும்தான். அப்படி கலிமா சொன்னாங்க வேற யாருமே கிடையாது. குர்ஆனுடைய வரலாறுகளை எதுக்கு சொல்றோம்னா அதுல பெரிய பாடங்கள் இருக்குது நமக்கு. அதுல ஒவ்வொன்றையும் நம்ம படிப்பினை படிக்கணும். குர்ஆனுங்கிறது வரலாறு நூல் கிடையாது, கதை சொல்றதுக்கோ வரலாற்று சொல்றதுக்கோ இறக்கப்பட்ட நூல் கிடையாது. அல்லாஹ் ஒரு சரித்திரத்தை குர்ஆன்ல சொல்றாங்கன்னு சொன்னா அந்த சரித்திரத்துல இந்த உம்மத்திற்கு எல்லா காலத்திலையும் பாடம் எடுக்கணும். நான் ஒரு சரித்திரத்தை இப்ப நான் சொல்றேன்னு சொன்னா இதே சரித்திரத்தை நீங்க போய் பின்னால சிந்திச்சு பார்க்கும்போது உங்களுக்கு வேற பாடங்கள் கிடைக்கும். நான் சொன்ன பாடம் தான்ங்கிறது அவசியம் இல்லை. எனக்கு எவ்வளவு அறிவு இருக்குதோ அந்த குறுகிய அறிவு விஷயத்தை நான் சொல்ல முடியும். தஃசீர்கள்ல என் அறிவுக்கும் நினைவுக்கும் இருக்கிறத நான் சொல்ல முடியும். இதே விஷயத்தை நீங்க போய் சிந்திக்கிற பொழுது அதுதான் குர்ஆன், அல்லாஹ்வுடைய கலாம்ங்கிறது அப்படித்தான். யார் பார்க்கிறாங்க, சொல்ற என்னை விட அல்லாஹ் உங்களுக்கு விசாலமான அறிவை தந்திருக்கலாம். ரொம்ப முபல்லகின் அவ்ஆமின் சாமி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பல பேர்கள் பேசுகிறவர்களை விட கேட்பவர்கள் மிகவும் ஞாபக சக்தி உள்ளவர்களாகவும் சிந்தனை திறன் கொண்டவர்களாகவும் இருக்கலாம் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால பேசுற நான் சொல்ற விஷயங்கள் மட்டும்தான் அல்ல, சரித்திரங்களை இது போன்ற நாட்கள்ல தான் நம்ம சொல்ல முடியுது. ஜும்மாக்கள்ல ஒரு தலைப்பின் கீழே பேசுறோம். அப்போ குர்ஆனுடைய வரலாறுகள்ல சொல்லுகிற பொழுது அதை கொஞ்சம் சிந்திக்கணும். முடிந்தால் எடுத்து பாருங்க, படிங்க அந்த வரலாறுகளை. அந்த வரலாற்று நான் இங்க வரலாற்றினுடைய ஒரு பகுதியை, ஒரு பாயிண்ட மட்டும்தான் இங்க குறிச்சு நான் சொல்றேன். அல்லாஹ் இதுவரைக்கும் அதாப பார்த்ததற்கு பின்னால ஒரு சமுதாயத்தினுடைய ஈமானை ஏற்றுக்கொண்டதாக வரலாறு கிடையாது. அப்படி ஏற்றுக்கொண்ட ஒரே சமுதாயம் யூனுஸ் நபியுடைய சரித்திரம் தான். இவங்களை எல்லாம் அழிச்சிருவான்னு நினைச்சிட்டு இவர் வெளியே போயிட்டார் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். ஆனா டோட்டல் மக்களும் 1,00,000 பேர்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். மிஅத்து அல்ஃபின் அவ் யஸீதுன், 1,00,000த்திற்கு மேற்பட்ட மக்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்து சாஃபாத்தில் அல்லாஹ் சொல்றான். டோட்டலா ஊர் மக்கள் பூராவுமே யூனுஸ் நபி ஏற்றுக்கொண்டாங்க. யூனுஸ் நபிக்கு தெரியாது, அல்லாஹ்வுடைய உத்தரவு வர்றதுக்கு முன்னால அந்த மக்கள் மேல வெறுப்படைஞ்சு இவங்க போனதுனால அல்லாஹ் கடல்ல இவரை அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டான். மீனுடைய இந்த வரலாறு இப்படி நிறுத்துங்க. மறுபுறத்துல நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாறு சொல்றான். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாறு பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி தான் இது, அதுக்கு நேர் ஆப்போசிட். அந்த மக்கள் டோட்டலா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பெரிய அளவுல டார்ச்சர் பண்ணாங்க, கேலி பண்ணாங்க, அவங்க செஞ்ச கப்பலை கேலி பண்ணாங்க. அல்லாஹ் தஆலாட்ட நூஹ் அலைஹிஸ்ஸலாமும் துஆ செஞ்சாங்க. ஆனால் அல்லாஹ் தஆலா டோட்டலா நூஹ் நபியை விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் அல்லாஹ் அழிச்சிட்டான். இங்க எல்லா மக்களையும் அல்லாஹ் காப்பாத்திட்டான், அங்க முழு உலகத்தையும் அல்லாஹ் அழிச்சிட்டான். இந்த ரெண்டு வரலாறையும் அல்லாஹ் தஆலா சொல்வதன் மூலமாக நமக்கு கிடைக்கிற பாடம் என்னன்னா, நாம யார வாழ்க்கையில ரொம்ப பெரியவங்க, அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவங்க நம்ம நினைக்கிறோமோ அவங்க அல்லாஹ்ட்ட சாதாரணமான ஆளா இருக்கலாம். நம்ம பார்வையில சாதாரணமாக இருக்கிறவங்க அல்லாஹ்ட்ட பெரிய பார்வை உள்ளவங்களாக இருக்கலாம். இந்த வரலாறுல நான் சொல்லுகிற இந்த ஒரு படிப்புல ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா கடைசி வரைக்கும் வெறுத்துட்டு இனிமே ஈமான் கொள்ள மாட்டாங்கன்னு எக்ஸ்ட்ரீமா போயிட்டாங்க. இனி வழியே இல்லைங்கிற இடத்துல கூட அல்லாஹ் என்ன சொன்னா, கடைசி நேரத்துல கூட அவனுக்கு நான் கலிமாவை சொந்தமாக்குவோங்கிறான். யூனுஸ் நபியை பார்த்து அல்லாஹ் சொன்ன வார்த்தை இதுதான், வலௌ ஷாஅ ரப்புக லஆமன மன் ஃபில் அர்தி குல்லுஹும் ஜமீஆ. உங்க ரப்பு நினைச்சிருந்தா எல்லா மக்களையும் கலிமா சொல்ல வச்சிருப்பான். அவங்க மோமின்களாக இல்லைங்கிறதுனால மக்களை நீங்க வெறுப்பீங்களா அப்படின்னு அல்லாஹ் கேட்டான். அல்லாஹ் என்ன சொல்ல வரான், இவன்லாம் திருந்தவே மாட்டான்னு எவனையும் நினைக்காதுங்க. அல்லாஹ் இவங்கெல்லாம் எங்க திருந்துவாங்க, இவன்லாம் எப்படி உருப்பட போறான் அப்படி நம்ம நினைப்போம் இல்லையா வாழ்க்கையில. அப்படி யாரையும் நீங்க ஜட்ஜ்மெண்ட் பண்ணாதீங்க. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு அதுதான் நமக்கு சொல்லுது.
ஏன்னா அல்லாஹ் யூனுஸ் நபியினுடைய சமுதாயத்தை கடைசி நிமிஷத்துல கூட அதுல இருந்து அல்லாஹ் காப்பாத்தி கொண்டு வந்துட்டான். அதனால வாழ்க்கையில தௌபாவோ திருந்துதலோ அல்லாஹு தஆலா நாடிட்டா எந்த இடத்துலையும் அவங்களை அல்லாஹ் மீட்டி கொண்டு வந்துருவான். மறுபுறத்துல வாழ்க்கையில பெரிய ஆளா இருக்கிறோம், நம்ம பெரிய அளவுல தொடர்புல இருக்கிறோம், பெரிய கோலத்துல இருக்கிறோம், அவங்கள சாதாரணமாக அல்லாஹ் மாத்திடுவான். ஹம்சா ரலியல்லாஹுவும் ரசூலுல்லாஹுக்கு வாப்பாவோட பிறந்தவர் தான். அபூலஹபும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாப்பாவோட பிறந்தவர். ரெண்டு பேரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்த பார்வை இருக்கு. ஹம்சா ரலியல்லாஹு எப்படி பார்த்தாங்க? அல்லாஹ்வுடைய தூதர்னு பார்த்தாங்க. அபூலஹபும் நம்ம தம்பி மகன் தானே அப்படின்னு பார்த்தாங்க. எப்படி பார்க்கிறோமோ அந்த பார்வை இருக்குது இல்லையா? எனவே எந்த சூழ்நிலையிலையும் நாம் யாரையும் எந்த விஷயத்தை வச்சும் ஏளனமாக நினைக்க வேண்டாம். அவர் இதை செஞ்சிட்டாரு, மதுவுக்கு அடிமையாயிட்டாரு, இதுக்கு அடிமையாயிட்டாரு, இப்படி ஒரு தப்பு இருக்குது அவர்கிட்ட என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவரை நீங்க கேவலப்படுத்தினா அல்லது கேவலமாக நீங்க நினைச்சா அவர் எந்த சூழ்நிலையில அந்த பாவத்தை செஞ்சாருங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஒரு குற்றவாளியை நீங்க எப்படி பார்க்கணும்னு சொன்னாங்கன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இடத்துல இருந்து பாருங்க. ஒரு மூமினை பொறுத்த வரைக்கும் நீங்க அப்படித்தான் பார்க்கணும். உண்மையிலே பாவம் செய்யணும்னு நினைச்சு செஞ்சிருக்க மாட்டாரு. ஏதோ சூழ்நிலை கைதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஒரு நெருக்கடியில செஞ்சிட்டாரு. இல்ல அவர் அப்படி செஞ்சிருக்க கூடாதுன்னு நீங்க யோசிச்சீங்கன்னா அப்படி ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். நீங்க என்ன செய்றீங்கன்னு அல்லாஹ் பார்ப்பான். அவங்க அந்த இடத்துல என்ன செய்ய சொல்றாங்க? அப்படி ஒரு முஸ்லீமை பத்தி தவறு வந்து அவருக்கு என்ன நெருக்கடியோ கஷ்டமோ செஞ்சிட்டாரு, சரி தௌபா செஞ்சிருப்பாரு அப்படின்னு ஒரு நல்லெண்ணத்துல நீங்க கடந்து போயிடுங்கன்னா, அப்ப யாரையும் நீங்க முடிவு பண்ணி இவர்கள்லாம் வாழ்க்கையில திருந்த மாட்டாங்க என்ற முடிவுக்கு நீங்கள் வர வேண்டாம். வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலையும் அல்லாஹு தஆலா அவர்களை மீட்டி கொண்டு வருவான் என்பதுதான் இந்த வரலாறுகள் நமக்கு சொல்லுகிற பாடம். அல்லாஹ் வரலாறுகளை முழுமையாக உள்வாங்கி அதனுடைய படிப்பினைகளை வாழ்க்கையில் அமல் செய்ய அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம தகப்பல் மின்னா ஸலாத்தனா வ சியாமனா வ கியாமனா வ ருக்கூஅனா வ சுஜூதனா வ ததர்ருஅனா வ தகஷ்ஷுஅனா வ தம்மிம் தக்ஷீர் அஅமாலினா வ தஜாவஸ் அன்னா சய்யிஆத்தினா வ தவஃபனா மஅல் அப்ரார். ஸல்லல்லாஹு வஸல்லம் அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். மேலப்பாளையம் தர்பியத்துன் நிசா ரிஸ்வான் மதரசாவுக்கு.